கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி சங்கீதம் ஐம்பத்தி ஆறு எட்டு. என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணியிருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துர்த்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. நம்முடைய கண்ணீரெல்லாம் சேகரிக்கப்பட்டு காக்கப்படுகிற துர்த்தி ஒன்று தேவனிடத்தில் இருக்கிறது. ஆகையால் நம்முடைய கண்ணீர் ஒருபோதும் வீணாய் போவதில்லை. ஆகவேதான் கர்த்தர் தன்னுடைய எல்லா அலைச்சல்களையும் கவலைகளையும் கண்ணீர்களையும் தம்முடைய கணக்கில் வைத்திருக்கிறார் என்று தாவீதால் சொல்ல முடிந்தது. அதே சமயம் கர்த்தர் நம்முடைய வேண்டுதல்களையும் விண்ணப்பங்களையும் ஒருபோதும் மறந்துவிட மாட்டார். ஏனென்றால் அவைகளெல்லாம் கர்த்தருடைய கணக்கில் இருக்கிறது. சில வேளைகளில் நாம் சிந்துகிற கண்ணீரெல்லாம் அந்த துர்த்தியில் சேகரிக்கப்படாமற் போகக்கூடும். ஏனென்றால் உலக ஜனங்கள் தங்களுடைய பணம், வேலை, பதவி, பட்டம், கணம் போன்றவற்றை இழக்கும் போது கண்ணீர் சிந்துகிறார்கள். இதனால் தேவ மகிமைக்கு என்று அல்லாமல் சுய அனுதாபத்தின் நிமித்தம் நாம் சிந்தும் கண்ணீர்கள் தேவ சமூகத்தை சென்றடைவதும் இல்லை. பரிசுத்த ஆவியானவரும் அதை குறித்து துக்கப்படுகிறார். அப்படி நாம் பூமிக்குரிய தேவைகளுக்காக ஜெபிப்பதில் தவறில்லை. ஆனால் நாம் பூமிக்குரிய தேவைகளுக்காக நம்முடைய கண்ணீரை வீணாக்க கூடாது. மாறாக நம்முடைய ஆவிக்குரிய காரியங்களுக்காகவே நாம் கண்ணீரை சிந்த வேண்டும். ஏனென்றால் நாம் பூமிக்குரிய ஆசீர்வாதங்களுக்காக கண்ணீர் சிந்தி அவைகளை பெற்றுக்கொண்டாலும் நாம் மரிக்கும்போது அவைகளை கொண்டு செல்ல முடியாது. அதே சமயம் நாம் பரலோகத்துக்கு செல்லும் போது நம்முடைய கண்ணீர் துருத்தி வெறுமையாயிருக்கும். இதனால் பரலோகத்தில் நமக்கு கிடைக்கவிருக்கும் தேவ ஆசீர்வாதங்களை நாம் பெற தவறி விடுவோம். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய குற்றங்களுக்காகவும் அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காகவும் ஆவிக்குரிய காரியங்களுக்காகவும் நாம் தேவ சமூகத்தில் சிந்தும் கண்ணீரெல்லாம் தேவனுடைய துர்த்தியில் சேகரித்து வைக்கப்படும் போது தேவன் தாமே அந்த கண்ணீருக்கெல்லாம் தக்க பிரதிபலனை நமக்கு அருளி செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆமேன். அல்லேலூயா.